Friends, welcome to my channel. Jack and Joker episode ஃபோரோட part two. Part டூவில் அந்த டோங்கு பொண்ணு ஃபோன் பண்ணி ஜாக்கிட்ட வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க, அவங்க பாட்டிக்கிட்ட சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, அதை கேட்டோன்னே ஜாக்குக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. இரு இப்போவே வரேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு வேகமாக வீட்டுக்கு வந்து பார்க்குறான். அங்கே வந்து பார்த்தா இவன் ப ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பான்ல அந்த கோச் கிட்ட டேக்வண்டோ ட்ரைனிங் எடுத்துப்பான்ல, அந்த கோச் வந்திருக்காரு. பாட்டி பேசிக்கிட்டு இருக்க கரெக்டாக இவனும் வந்துட்டான். ஏதோ ஜாக்கே வந்தாச்சு அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்ல, இவரை தான் சொன்னாலா அப்படிங்கிற மாதிரி ஜாக்குக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. உன் கோச் வந்திருக்காரு உன்னை பார்க்கணுன்னு. சரி நான் உள்ளே போகிறேன்னு சொல்லி பாட்டி உள்ளே போயிட்டாங்க. கோச் அங்கே ஜாக் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருக்க ஜாக், நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன். நான் இப்போ வந்து கோச்சிங் சென்டரை வந்து மூடிட்டேன், டேக்வண்டோ நான் யாருக்குமே சொல்லித் தரதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ஏன் இப்படிலாம் பண்ணீங்க, நல்லா தானே போயிட்டு இருந்ததுன்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லை, நான் வந்து உனக்கு பெரிய தப்பு பண்ணிட்டேன், உன்னை செலக்ட் பண்ணாமல் விட்டது என்னோட தப்பு தான், உன்னை நேஷ்னல் பிளேயராக நான் செலக்ட் பண்ணியிருந்தா எல்லாமே நல்லா இருந்திருக்கும், ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன், அந்த கார்பனை செலக்ட் பண்ணது என்னோட தப்பு தான், அதனால தான் என்னோடய ஸ்கூலே இப்போ மூட வேண்டிய நிலைமைக்கு வந்து நான் மூடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காரு. என்ன நடந்ததுன்னு சொல்லி ஜாக் கேட்குறான். அவங்க சும்மா இல்லாமல் ட்ரக்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணி அதனால் ஒருத்தனுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் போலீஸே வந்து என்னோடய க்ளப்பை வந்து மூடிட்டாங்க, அந்த கோச்சிங் சென்டரை வந்து மூடிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு வேறு வழி தெரியல, உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் பார்த்துட்டே இருந்தேன், உனக்கு நான் பண்ண தப்புக்கு இப்போ என்னோடய ஸ்கூலே என்னை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படி பேசிகிட்டே இருக்காரு. உடனே அதை கேட்டவுடனே, நீங்கள் சொன்னதுக்கு எனக்கு ஒத்துக்கிறேன், ஆனால் வந்து உங்களை வந்து மன்னிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, என்னோடய லைஃப்பில் எனக்குன்னு தப்புன்னு ஒருத்தவங்க பண்ணால் அவங்க எப்பயுமே என்னால் மன்னிக்க முடியாது, மனசார அவங்கள மன்னிக்க ஏற்றுக்க என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக அப்படியே ஜாக் பேசிகிட்டே இருக்கான். கோச்சுக்கு அதை கேட்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இல்லை நான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, என்ன தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் உங்களை லைஃப்பில் பார்க்கும்போது நான் பேசுவேனே தவிர நான் நீங்கள் எனக்கு பண்ண துரோகத்தை எப்பயுமே என்னால் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ஜாக் பேசிகிட்டே இருக்கான். இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே கோச்சுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவங்களோட கான்வர்சேஷன் இந்த பக்கம் போயிட்டுருக்கும்போது கதவுக்கு அந்த பக்கம் நின்று இதை அத்தனையுமே ஜோக்கர் கேட்டுட்ருக்கான். அப்புறம் இங்கே ஹோட்டலில் தான் காட்டுறாங்க. நம்ம ஹோயும் டாட்டோவையும் பிடிச்சி வச்சுருக்கான்ல அந்த அருண், ஸோ அங்கே தான் காட்டுறாங்க. எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணுங்கடான்னு சொன்னால் அவங்களுக்கு கிக்கிலிக்கா காட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்டா இதெல்லாம் ஒரு டார்ச்சராடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. காமெடி பண்ணிகிட்டு இருக்கானுங்க மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தன் ஒரு ஒருத்தனுக்கு கிக்கிலிக்கா காட்ட அவனுங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. உடனே அங்கே வர அருணுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்டா இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டா, உண்மையை வாங்குறதுக்கு வேறு வழியே தெரியலையா, எனக்கு ஒரு வழி தெரியும், நான் அது பண்ணுற இருன்னு சொல்லி ஒரு கத்தி எடுத்து ஹோய்க்கு அப்படியே நடுவில், அதாவது ஜூனியருக்கு க்ளோஸாக அந்த கத்தியை அப்படியே கீழே வைக்க செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு ஹோய்க்கு. அட பாவி, கொஞ்ச நேரத்தில் என் ஜூனியர் தப்பிச்சிட்டாம்பாங்கிற மாதிரி குனிஞ்சு பார்க்குறான். அருண் அப்படியே அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். நீ மட்டும் உண்மையை சொல்லலை, அடுத்தது நேராக உன்னோட ஜூனியருக்கு தான் வருவேன், உன் ஜூனியரை கட் பண்ணிடுவேன்னு சொல்ல, அட பாவி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, என் ஜூனியரை கட் பண்ணுவேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி அங்கே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் ஒரு சில டைலாக்ஸ் வந்து கொஞ்சம் அக்வர்டாக பேசினாங்க. அந்த மாதிரி அக்வர்டான டைலாக்ஸ்லாம் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது அந்த டைலாக்லாம் சொல்கிறதுக்கு. ஸோ அது வேண்டாம் விடுங்க, அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நாலு பேர் கேட்பாங்க கமெண்ட்டில், ஏன் அந்த டைலாக்கை ஸ்கிப் பண்ணீங்க, அந்த டைலாக்கை சொல்லுங்கன்னு. பட் எனக்கு அது சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு அது பிடிக்கல, பிடிக்காதது எப்பயுமே நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். ஸோ அந்த டைலாக் பிடிக்காதனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அப்புறம் அங்கேருந்து ஹோப்பு வரான். இந்தா அவனோட மொபைலை நான் ஆன் பண்ணிட்டேன், இதில் அந்த ஜோக்கர் நம்பர் இருக்குது, நான் எடுத்துட்டேன்னு சொல்லி கொடுக்க அருண்க்கு அப்போ தான் நிம்மதியாக இருக்குது. கிடச்சிருச்சுல, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி மொபைலை கையில் வாங்கி பார்த்துட்ருக்க இங்கே இவனுக்கு ரெண்டு பேருக்கும் டென்ஷன் ஆகுது. ஐயையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே அப்படியே உள்ளே வந்து பார்க்குறான் நம்ம ஜாக்கு வீட்டுக்கு. வீடு எல்லாமே டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. எல்லாமே ரொம்ப க்ளீனாக நீட்டாக. அப்புறம் டேபிளுக்கெலாம் பெயிண்ட் பண்ணி வச்சான்ல, அதெல்லாம் அப்படியே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அந்த டேபிளே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. அதை பார்க்கும்போது ஜாக்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே மெல்ல மெல்ல ஸ்லோ மோஷனில் சார் நடந்து வந்துகிட்டே இருக்கார். அந்த டேபிளை பார்த்துட்டு அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அந்த டேபிளை தொட்டு தொட்டு பார்த்துட்டு அப்படியே குனிஞ்சு உட்காந்துருக்கான். ஆக்சுவலி இந்த டேபிள் சேர் ரெண்டுமே வந்து நம்ம ஜாக்காக அவங்க அப்பா ரெடி பண்ணி கொடுத்தது. ஸோ அதனால ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவனால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. ஒரு மாதிரி டஸ்ட் ஆகி அந்த டேபிளெல்லாம் உடஞ்சி போய் பழசாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் அதை ரெடி பண்ணணும்னு அவனுக்கும் தோணவே இல்லை. ஸோ இப்போ வந்து அது இவ்வளோ அழகாக க்யூட்டாக பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி அவனுக்கே கஷ்டமாக இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துக்கு டோங்கும் பாட்டியும் வந்துடுறாங்க. பாட்டி வந்தோடனே சொல்கிறாங்க, இந்த டேபிள் உனக்கு ஞாபகம் இருக்கா, உன் அப்பா உனக்காக ரெடி பண்ணி கொடுத்த டேபிள்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அப்பா ரெடி பண்ண அம்மா சர்ப்ரைஸாக கொண்டு வந்து காட்டேன்னு அந்த மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இதை ரெடி பண்ணி உனக்கு கொடுத்தது வேறு யாரும் இல்லை, நம்ம ஜோக்கர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனோட முகமே மாறிடுச்சு. லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணுற மாதிரி தான் இருக்கான். சார் இப்போ கொஞ்சம் அவனை மன்னிச்சிட்டான் போல், ஒரு மாதிரி ஹாப்பி மூடில் தான் சுற்றிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம சேவை தான் காட்டுறாங்க. சேவோட வீட்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கொரியர் பாக்ஸ் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் கொஞ்சம் எயிட்டீன் ப்ளஸ் புக்ஸாக அப்படி அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஒரு மாதிரி இதாக இருக்க இதை பார்த்துட்டு இவனுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. வேக வேகமாக மேலே போய் ஒரு ரூமோட பெல்லை வந்து அப்படியே அடிக்கிறான். அந்த ரூம்லேருந்து யார் வரான்னு பார்த்தா அங்கே ஹோப் இருக்கான். ஹோப்பை பார்த்தோன்னே இவன் என்னடா அவன் ஹோப்புக்கு ஃப்ரெண்டா அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஹோப்புக்கும் இவனுக்கும் இடையில ஒரு மேட்ரு ஓடிட்டுருக்கு. ஆக்சுவலி ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க போல். ஸோ அதனால் அது அப்படியே ஒரு மாதிரி ரொமான்டிக்காக போயிட்டுருக்க. சரி உன்னை பற்றி வெளியே சொல்லலான்னு தான் நினைக்கிறேன்னு ஹோப் சொல்கிறாங்க. இப்போதைக்கு என்னை பற்றி நீ சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சேவ் சொல்கிறான். ஏன் சொல்லக்கூடாது, சொல்கிறதுனால என்ன பிரச்சனை, எனக்கு ஆள் இருக்குன்னு நினச்சா எல்லோரும் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களான்னு கொஞ்சம் ஓவராக தான் அவன் பேசுகிறான், ஆணழகன்னு நினப்பு போல். ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் இப்போ நீ அதை வெளியே சொன்னால் உன் பாஸ்கிட்ட நான் வாங்கியிருக்க கடன், ஸோ அதனால் பிரச்சனை வரும். முதல்ல அந்த கடன் எல்லாத்தையும் நான் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை நம்ம ஓப்பன் வெளியே சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சேவ் சொல்கிறான். சரி ஓகே உன்னோட இஷ்டம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹோப் சொல்லிட்டே இருக்கான். சரி ஓகே அப்போ நான் வரவா அப்படின்னு சொல்லி பார்க்க அங்கே ஏதோ நோட்டீஸ் மாதிரி வச்சுருக்கான். இது என்னதுன்னு சொல்லி அந்த பேப்பரை எடுத்து பார்க்க இவனை தான் நான் தேடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹோப் சொல்ல, இவனை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு யோசிச்சுட்டு ஜோக்கரோட ஃபோட்டோவை பார்த்தோன்னே இவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. இவனை நான் ஜாக் வீட்டில் தான் பார்த்தேன் அப்படின்னு அவன் சொல்ல, ஜாக் வீட்லையா, ஓ அப்படியா, சரி சரி நான் பார்த்துக்கிறேன், சரி ஓகே நான் வரேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஹோப் வேக வேகமாக அப்படியே கிளம்பி போகிறான். எல்லாத்தையுமே மறைஞ்சு நின்று அந்த டோங்கு பாப்பா இருக்கால அத்தனையுமே கேட்டுட்டா. ஆக்சுவலி அவளுக்கு சேவ் மேலே அப்போவே ஒரு கண்ணு, கண்டிப்பாக அவன் ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணுறான்னு. ஒரு வழியாக அவனை கண்டுபிடிக்க, ஏண்டா இதுதான் பண்ணிகிட்ருக்கியா, இதுக்கப்புறம் உனக்கு இருக்குது, உன் மேலே இருந்தது இப்போ கிளியர் ஆயிடுச்சு எனக்குங்கிற மாதிரி டோங் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கா. நேராக வந்து பார்க்குறான். ஜோக்கர் அப்படியே அழகாக அவனோட ரூமில் இந்த பக்கமாக சைடில் படுத்து தூங்கிட்டு இருக்க. ஏதோ அவன் உளறிட்டே இருக்க மாதிரி இருக்குது. என்னடா அவன் தூக்கத்தில் ஏதோ உளறானா இல்லை நம்மக்கிட்டே ஏதோ சொல்கிறானா அப்படிங்கிற மாதிரி ஜாக்குக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. சரின்னு ஜோக்கர் கிட்ட போய் அவன் என்ன பேசுகிறான்னு கேட்டால் அவன் தூக்கத்தில் தான் ஏதோ ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி உளறிட்டு இருக்கான் சின்ன பிள்ளை மாதிரி. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்குது ஜாக்குக்கு. ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் அப்படியே அவனோட ஃபேஸை க்ளோஸாக இவன் பக்கத்தில் கொண்டு போக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜாக்கு. ஜாக்குக்கு லவ் வந்துருச்சு, பட் சார் இன்னும் சொல்லாமல் இருக்காருன்னு நினைக்கிறேன், கண்ணுலேயே தெரியுது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்புறம் இவன் அந்த ரிங்கை கொடுத்தது, அப்புறம் ரெண்டு பேரும் பேசினது, அது எல்லாமே இவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டே இருக்கு. அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் இந்த ரிங்கு என்கிட்ட இருக்கிறத விட உன்கிட்ட இருக்கிறது தான் நல்லது, நீ இந்த ரிங்கை வச்சுக்கோ, அதான் சேஃப் அப்படின்னு சொல்லி அந்த ரிங்கை எடுத்து அப்படியே ஜோக்கரோட பேக்கெட்டில் போட்டுட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே போயிட்டான். நம்ம டேட்டோட அம்மா அங்கே ஃபஸ்ட் எபிசோடில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஜோக்கர் போய் ஜாக்கை பற்றி ஒரு ஒரு சின்ன கடை மாதிரி இருக்கும், அங்கே கேட்டிருப்பாங்க அந்த ரோட் சைட் கடையில். அந்த லேடிக்கிட்ட ஒரு தாயத்தை கொடுத்து ஏமாற்றி விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது உங்கள் கையில் இருந்தால் உங்களுக்கு லாபம் வரும் அது இதுன்னு போய் சொல்லி ஏமாற்றி விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி தாயத்தை விற்கத்தான் இந்த லேடியை வெளியே அனுப்பியிருப்பாங்க போல் அந்த கோயிலில். ஸோ அவங்க வேணாம் வேணான்னு சொல்ல, இல்லை இல்லை இது உங்கள் கையில் இருந்தால் உங்களுக்கு லக்கி, ரொம்ப லக்காக இருக்கும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி ஏமாற்றி அந்த அம்மா விற்றுட்டாங்க. ஸோ கரெக்டாக பார்த்தா அந்த இடத்துக்கு ஜாக் அப்படியே வந்துட்டுருக்கான். ஜாக்கை பார்த்தோன்னே இவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. ஐயோ இவங்க அந்த பாஸோட ஆள், நம்ம மாட்டினோம் அவ்வளோதான், நமக்கு பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு சரி ஓகே இது நீங்கள் வச்சுக்கோங்க நான் கிளம்புறேன், ஆனால் யாராவது இந்த தாயத்தை பற்றி ஏதாவது கேட்டால் நீங்கள் சொல்லாதீங்க, அப்படி சொன்னீங்கன்னா இது வந்து பழிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க. ஜாக் கரெக்டாக இவங்க கடைக்கு தான் வரான். ஆக்சுவலி காஃபி டீ அதெல்லாம் குடிக்கிறான், சின்ன கடை போல். அவன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான் ஆர்டர் பண்ணிவிட்டு. அப்புறம் ஜோக்கர் கூட நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் இவன் கண்ணு முன்னாடி வருது. அவன் அவன் சட்டையை பிடிச்சி அப்படியே க்ளோஸாக இவன் கிட்டே இழுத்தது, இவன் ஒரு செகண்ட் அவன் பேசிக்கிட்ட போய் அவனை அப்படியே முகத்தை பக்கத்தில் பார்த்தது, அது எல்லாமே ஞாபகத்துக்கு வர அப்படியே ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அதை பார்க்குற அந்த கடையில் இருக்க லேடிக்கு லைட்டாக ஒரு மாதிரி டவுட்டு, நீ யாரையாவது லவ் பண்ணுறியா, லவ் பண்ணுறவங்க தான் இப்படி நம்ம சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் மறந்துட்டு தானாக சிரிச்சிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் லவ் பண்ணல, நான் சும்மா வேற ஒருத்தரை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ யோசிக்கிற அந்த பர்சன் கண்டிப்பாக உனக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க பாரு, அவங்க உன் கூட இருந்தால் அவங்க உனக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும், அவங்கள பற்றி நினச்சா கூட நீ சந்தோஷமாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்க. அதை கேட்கும்போது இவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் அதுக்குள்ளே இவனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே ஹோப் வந்து இவன் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஆக்சுவலி டோங்கு தான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா போல். இவனுக்கு ஷாக் ஆகிடுச்சு. இதோ வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கே போய் பார்த்தா ஹோப் உள்ளே போகிறக்காக நிற்கிறான். நீ என்ன என் வீட்டுக்கு முன்னாடி பண்ணுறன்னு ஜாக் கேட்க, உன் வீட்டுக்குள்ளே போய் நான் செக் பண்ண போகிறேன், அந்த திருடனை நீ தான் மறைச்சி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி ஹோப் சொல்கிறான். அதெல்லாம் யாரும் என் வீட்டில் இல்லை, என் வீட்டில் என் பர்மிஷன் இல்லாமல் நீ உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்ல, அது எதுக்கு நீ சொல்கிற, நான் கண்டிப்பாக உள்ளே போய் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். நான் தான் யாரும் இல்லைன்னு சொல்கிறேன்லன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு இடையில ஆர்கியூமெண்ட் அதிகமாக போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக நான் போவேன், உன் மேலே தப்பு இல்லைன்னா நீ விடு, நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹோப்பு கொஞ்சம் ஓவராக தான் கத்திட்டு இருக்கான். என்ன இருந்தாலும் ஜாக் வந்து இவனை விட மாட்டேங்கிறான். உள்ள ஜோக்கர் இருக்கான், போனால் பிரச்சனை ஆயிருமே அப்படிங்கிறக்காக இவன் விட மாட்டேன்னு சொல்ல ரெண்டு பேருக்குள்ளே அப்படியே சண்டை தான் அங்கே போயிட்டுருக்கு. சண்டை டீப்பாக போயிட்டுருக்க திடீர்னு பார்த்தா பாட்டி அங்கே வந்துட்டாங்க. பாட்டி வந்தோடனே என்ன நடக்குது இங்கே, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷனாக கேட்குறாங்க. இல்லை நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒருத்தர் இருக்கானான்னு செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என் வீட்டுக்குள்ளே இவனை நான் வர விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம ஜோ ஜாக்கு பையன் வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். இல்லை நான் உள்ளே போய் பார்க்கணும், முக்கியமாக நாங்கள் ஒருத்தவங்களை தேடி வந்தால் அவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்களான்னு நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹோப் பேசிகிட்டே இருக்கான். பாட்டிக்கு வேறு வழி இல்லை, சரி ஓகே நீ உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோ, என் வீட்டில் யாராவது இருக்காங்களான்னு பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவனும் உள்ளே போயிட்டான். இங்கே நம்ம ஜாக்குக்கு தான் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. உள்ளே இருக்க ஜோக்கரை மட்டும் பார்த்துட்டா பிரச்சனை பெருசாயிருமே, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அப்படி மாதிரி பதட்டத்திலே இருக்கான். அதுக்குள்ளே உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து உள்ளே யாருமே இல்லை அப்படிங்கிறனால ஹோப்புக்கு செம்ம கடுப்பாயிடுது. நீ அவனை எங்கேயோ மறைச்சி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி. அப்போவும் அவன் சும்மா இருக்க மாதிரி தெரில, கொஞ்சம் ஓவராக தான் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் கேட்கும்போது ஜாக்குக்கு மறுபடியும் டென்ஷன் ஆகி மறுபடியும் அவனை அடிக்கலான்னு எந்திரிக்கிறான். இங்கே பாரு, நீ தான் பார்த்துட்டில, இதுக்கப்புறம் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என்கிட்ட பிரச்சனை பண்ணாதன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆர்கியூமெண்ட்டு டீப்பாக போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான் ஜாக்கு. ஜோக்கர் இங்கேருந்து போயிட்டான். அவன் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு லெட்ரு கொடுத்துட்டு போயிருக்கான். அந்த லெட்டரில் என்ன இருந்ததுன்னா, உனக்கு முத முதல்ல ஸ்கூலுக்கு வந்து லோன் தரேன் அப்படின்னு சொல்லி உன்னை வந்து ஏமாத்தலாம் கிடையாதான், உனக்கு அவன் வந்து பணம் கொடுக்கணும் ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினச்சான், ஆனால் அது இப்படி ஆகும்னு அவனுக்கு நினைக்கலன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பேசுகிறாங்க. எப்படியும் உண்மையை சொல்லிட்டு தான் போயிருக்கான் போல ஜோக்கர். அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. இங்கே நம்ம ஜாக்குக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருக்குது. அவன் ரொம்ப நல்லவன் தான், உன்கிட்ட அவன் மன்னிப்பு கேட்கணும், உண்மையாக அவனோட தப்பை வந்து அவன் உணர்ந்துட்டான், புரிஞ்சுக்கிட்டு தான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கான் அப்படின்னு பாட்டி சொல்ல சொல்ல இவனுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி மனசு மாற ஆரம்பிக்குது. இவன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீ சிரிக்கிறத நான் பார்க்குறேன், நீ இந்த மாதிரி சிரித்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, உனக்கும் அவன் ஒரு லெட்ரு கொடுத்துட்டு போயிருக்கான்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுக்க அந்த லெட்டரில் அதில் என்ன இருக்குன்னா, இதுக்கப்புறம் இனிமேல் நான் வந்து திருட மாட்டேன், திருடுறதை நான் விட்டுட்டேன் விட்டுட்டேன் இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டம்ப்ளிங் கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நான் டம்ப்ளிங் குக் பண்ணி அதை வந்து சேல் பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஐடியா தான் எனக்குள்ளே இருக்குது, உன் பாட்டிக்கிட்ட டம்ப்ளிங் பண்ணுறதுக்கெலாம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் எழுதியிருக்கான். நான் உன்னை வந்து எப்பயாவது மீட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் மீட் பண்ணலாம், உன் வழியில் நீ போய் என் வழியில் நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டு தான் அதில் எழுதியிருக்கான். அதை பார்க்கும்போது இவனுக்கு ஜோக்கர் வந்து இவன் பக்கத்துலேயே உட்காந்து ஃபீல் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக பேசுகிற மாதிரி இருக்குது, வெறும் பேப்பரில் படிக்கிற மாதிரிலாம் இல்லை. அப்படியே உட்காந்து இவனை பார்த்து ஜோக்கர் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் அவனுக்கு. அப்படியே அந்த மூமெண்ட் போயிட்டே இருக்க பாட்டிக்கு புரிஞ்சிருச்சு, இந்த உனக்கான டம்ப்ளிங் சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்க பாட்டி மறுபடியுமா டம்ப்ளிங்கிற மாதிரி பாட்டிக்கிட்ட கிண்டல் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்கான். பாட்டிக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜாக்குக்கிட்ட இந்த மாதிரி ஒரு சிரிப்பை பார்க்குறாங்க. உன் முகத்தில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அந்த சிரிப்பை பார்க்குறேன், இந்த சிரிப்பை ரொம்ப மிஸ் பண்ணேங்கிற மாதிரி பாட்டி ஒரு மாதிரி எமோஷ்னலாக கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்ம ஜாக்குக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஒரு மாதிரி நிம்மதியாக அவனும் ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஜோக்கரை தான் காட்டுறாங்க. ஜோக்கர் வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கான். ஃபோன் பண்ணி நான் வந்துட்டேன் அப்படின்னு யார்கிட்டயோ சொல்கிறான். ஆக்சுவலி இது யாருன்னெல்லாம் காட்டல. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் தான் காட்டுவாங்க. ஆக்சுவலி இவனோட ஃபோன் நம்பரை தான் அருண் எடுத்துட்டான்ல, ஒரு வேளை ஃபோன் பண்ணி இவனை வர சொல்லியிருப்பான் போல், அதுக்கு தான் சார் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு நெக்ஸ்ட் வீக் தான். வந்தோடனே கண்டிப்பாக சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடுறேன், லேட் ஆகாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்த எபிசோடுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.